சனாதன சக்திகளை தனிமைப்படுத்த புத்தாண்டு நாளில் உறுதியேற்போம் என்று vck தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2023ஆம் ஆண்டு ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைவதற்கான ஒரு புதிய ஆண்டாக மலரட்டும். ஜாதி மத வெறுப்பு இல்லாமல் மக்களிடையே சகோதரத்துவம் பெருகட்டும் என்கிற வேட்டையோடு யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டுகளில் கொரோனாவின் கோர தாக்குதலையும் சனாதன சக்திகளின் கொட்டத்தையும் ஒரே நேரத்தில் இந்திய சமூகம் எதிர்கொண்டதாகவும், கொரோனாவின் கோரப்பிடியில் சிக்கி மனித குலமே நிலை குலைந்து அன்றாட வாழ்க்கை அடியோடு புரண்டு ஏங்குதல் யாவும் முடங்கிய நிலையில் இருந்து மெல்ல மெல்ல மீழ்ச்சியை நோக்கி நகரும் ஆண்டாக கடந்த 2022 அமைந்ததாகவும், அதே வேளையில் கொரோனாவை விட கொடிய ஜாதி மத வெறியை அடிப்படையாக கொண்ட வெறுப்பு அரசியலை விதைக்கும் சமத்துவத்தை மறுக்கும் மனுவாத சனாதன சக்திகளின் கொடுங்கோன்மையில் இருந்து மீளாவியலாத அவலநிலை இன்னும் தொடர்கிறது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். குறிப்பாக மக்களை மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் பிளவுபடுத்துகிற ஜாதி அரசியலை அரங்கேற்றி வருவதாகவும், இந்தியர்களை மதத்தின் பெயரால் இந்துக்கள் என்றும் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்றும் இந்துக்களை ஜாதியின் பெயரால் உயர்ந்தவர்கள் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் பிளவுபடுத்துவதில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும், இதன் மூலம் உழைக்கும் மக்களிடையே வெறுப்புணர்வை திட்டமிட்டு வளர்க்கின்றனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனநாயகத்திற்கும் சகோதரத்துவத்திற்கும் எதிரான இத்தகைய சதி அரசியலுக்கு இரையாகாமல் மக்களை பாதுகாப்பதற்கு இங்கே சகோதரத்துவம் மேலோங்கிட வேண்டும் என்றும், அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமும் சனாதன சக்திகளிடம் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தும் நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் பாதுகாக்கப்படுவதற்கு ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்துவோம், ஜனநாயக சக்திகளை தனிமைப்படுத்துவோம். இதனை புத்தாண்டு உறுதிமொழியாக ஏற்போம். சனாதானத்தை வீழ்த்தி சகோதரத்துவத்தை வென்றெடுக்கும் ஒரு ஆண்டாக 2023ஆம் ஆண்டு மலரட்டும். யாவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார்.